சிவாய நமக ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிகஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயாத் இடப்பக்கத்தில் கொடியை வைத்திருக்கும் குரு பகவானே எப்போதும் உங்கள் அருட்கரங்களால் அருள்மழை பொழியும் பிரகஸ்பதியே என் வாழ்வில் உள்ள தீமைகளை அகற்றி நன்மைகளை அளித்திட வேண்டுகின்றேன் ஓம் குருவே நமக அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம் நான் ஜோதிடர் எஸ்கே வாணிசுந்தர்ராஜன் பேசுகிறேன் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் நிகழவிருக்கின்ற குரு பயிற்சி பலன்களை பற்றி தான் பார்க்க போறோம் ஸோ நவகிரகங்கள்ல பொன்னவன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் தான் முதல் சுபர் ஸோ ஒன்பது நவகிரகங்கள் இருக்காங்க ஸோ அந்த நவகிரகங்கள்ல முழுமையான சுபர் முதல் சுபர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குரு பகவான் தான் குரு பார்த்தீங்கன்னா தான் நின்ற இடத்தை விட பார்வையின் மூலம் பொன்னான பலன்களை தருவார் குரு பார்த்தால் கோடி நன்மை தனக்காரகனும் புத்திர வேத ஞான கல்வி கிரகமான குரு பகவான் கடந்த ஒரு ஆண்டு பார்த்தீங்கன்னா மேஷ ராசியில் இருந்தார் இந்த ஆண்டு வியாழ வட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகின்றார் இந்த வியாழ வட்டத்தில் குரு பகவான் இருந்து பலன்களை அளிக்கிறது அப்படின்றது ஒரு மிக சிறப்பான விஷயம்தான் மே ஒன்றாம் தேதி மதியம் பன்னிரெண்டு ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு வியாழன் அதாவது குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு சஞ்சாரம் செய்கின்றார் ஸோ இப்போ குரு இந்த ரிஷபராசியில் இருந்து பன்னிரண்டு ராசிகளுக்கும் எந்த மாதிரியான ஒரு பலன்களை தரப்போகின்றார் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம் மீன ராசி ஸோ மீனராசி நேயர்களுக்கான குரு பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்றதான் பார்க்க போகிறோம் ஸோ மீனராசி நேயர்களுக்கு இந்த குரு பயிற்சியில் குரு பகவான் உங்களுடைய இரண்டாம் இடத்திலிருந்து அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்திலிருந்து தற்பொழுது இந்த பயிற்சியில் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடமான இளைய சகோதர தைரிய வீரியஸ்தானத்திற்கு சஞ்சாரம் செய்கின்றார் ஸோ குரு அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா ஒரு சுபர் இல்லைங்களா ஸோ அவர் வந்து இந்த மூன்றாம் பாவத்துல மறையிறது அப்படின்றது சிறப்பான விஷயம் தான் சொல்லுவோம் பட் இருந்தாலுமே குருவோட பார்வை அப்படின்றதுக்கு பார்த்தீங்கன்னா வலு மிக அதிகம் குரு பகவான் மூன்றாம் பாவத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான கலத்திரஸ்தான ஒன்பதாம் இடமான இடமான வெற்றி லாபஸ்தானத்தையும் பார்வையிடுகின்றார் மீனராசி நேர்களுக்கு ஏழரை சனியும் ஸ்டார்ட் ஆயிருக்கு அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசியிலேயே ராகுவின் சஞ்சாரம் அப்படின்றது இருக்கின்றது தற்பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுடைய கோச்சார கிரகங்களுடைய சஞ்சாரம் அப்படின்றது தான் இருக்கு ஏற்கனவே ஏழரை சனி ஸ்டார்ட் ஆனால் அது விரையசனியாகவும் இருக்கிறதுனால மீனராசினியர்களுக்கு சில கடினமான சூழ்நிலைகள் அப்படின்றதான் போயிட்டுருக்கும் குரு பார்த்திங்கன்னா தனஸ்தானத்தில் இருந்தார் ஸோ தனஸ்தானத்தில் இருக்கிற வரைக்கும் ஓரளவு உங்களுக்கு நிலைமை அப்படின்றது கட்டுக்குள்ளே இருந்திருக்கும் ஸோ இப்போ மூன்றாம் இடத்துல போகிறாரே எந்த மாதிரி இருக்கும் அப்படின்ற வருத்தம் எல்லாமே மீனராசினியர்களுக்கு இருக்க தான் செய்யும் குருவை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் இடங்கள் அப்படின்றது பலம் ஸோ ஏழாம் இடத்தை பார்க்கறது அப்படின்றது உங்களுடைய லைஃப் பார்ட்னரோட சப்போர்ட் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும் ஏழாம் இடத்துல ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கேது பகவான் இருக்காரு கேது இந்த ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி ஒரு கருத்து வேறுபாடுகள் இருந்துட்டு இருக்கும் கணவன் சொல்றது மனைவி புரிஞ்சுக்காத நிலை மனைவி சொல்றத கணவன் புரிஞ்சுக்கொள்ளாத ஒரு சண்டை சச்சரவுகள் வீணான ஒரு மனக்குழப்பங்கள் பேசாமல் இருக்கிறது பிரிஞ்சு மனைவி போய் அம்மா வீட்டில் இருக்கிறது இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாமே இருந்துட்டுருக்கும் ஸோ இந்த காலகட்டத்தில் குரு பார்க்கறதுனால அந்த மாதிரியான ஒரு கணவன் மனைவிக்குள்ளே உண்டான ஒரு மனக்கசப்புகள் நீங்கி ஸோ ரெண்டு பேருமே யோசித்து செயல்படுவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும் ஓரளவு ஒரு நிம்மதியாக ஒரு சாட்டிஸ்ஃபைடாக போகும்னு வச்சுக்கோங்களேன் அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த இடம் தான் உங்களுக்கு கூட்டு தொழிலை சொல்லக்கூடிய இடம் அதாவது உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு சில கருத்து வேறுபாடுகள் அப்படின்றது தான் இருந்திருக்கும் இந்த காலகட்டத்தில் அந்த கருத்து வேறுபாடுகள் மறையும் தொழிலில் பார்த்தீங்கன்னா சேர்ந்து சில நல்ல விஷயங்களுக்கு முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு நண்பர்கள் கணவன் மனைவி ஸோ இவர்களுக்குள்ளே இருந்த மனக்கசப்புகள் நீங்கி ஒரு அமைதி ஒரு ஒற்றுமை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே மாதிரி திருமணத்திற்கு நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க ஸோ திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த குரு பயிற்சியில் இந்த ஒரு வருட காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் முடிவதற்கான ஒரு வாய்ப்புகள் அப்படின்றதும் உண்டு நீண்ட நாளா வரன் தேடி கிடைக்கல அப்படின்னாலும் சோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திடீர்னு ஒரு வரன் அமைந்து திருமணத்தில் முடிவதற்கான வாய்ப்புகள் உண்டு குரு தன்னுடைய ஏழாம் பார்வையால சமசப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம் பித்ருஸ்தானத்தை பார்வையிடுகின்றார் சோ இந்த ஒன்பதாம் இடம் அப்படின்றது உங்களுடைய நீண்ட தூர பிரயாணங்கள் அதே மாதிரி தந்தையை குறிக்கக்கூடிய இடம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியதைகள் ஒன்பதாம் இடம் ஒரு உங்களுடைய ஜாதகத்தில் பலமாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்களை அடைய முடியும் பாக்கியதை அப்படின்னு சொல்லுவோம் நீங்கள் பெற்ற பாக்கியம் அந்த ஒன்பதாம் அதிபதியே உங்களுடைய ஜாதகத்தில் ஆட்சி பெற்று அமைந்திருந்தால் அந்த பாக்கியாதிபதியோட திசையும் நடக்கக்குள்ள வாழ்க்கையில மிகப்பெரிய உச்ச உச்சத்திற்கு நீங்கள் செல்லக்கூடியவராக இருப்பீர்கள் அந்த தசா காலங்களில் ஸோ அந்த மாதிரி இந்த ஒன்பதாம் இடத்தையும் குரு பகவான் பார்த்து வ வலுப்படுத்துறதுனால பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தடையாயிட்டே இருக்கும் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ்ஸாக இருக்கட்டும் வேலையில் நிறைய பேர் பிரச்சனை கொடுக்குறாங்க நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் புதுசாக முயற்சி பண்ணுறீங்க உங்களுக்கு தடைப்பட்டுக்கிட்டே இருந்துகிட்டே வந்தது அப்படின்னா ஸோ இந்த காலகட்டத்தில் அந்த தடைகள் அப்படின்றது உங்களுக்கு நிவர்த்தி ஆகும் அதே மாதிரி நீண்ட தூர பிரயாணங்கள் லாங் ட்ராவல் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீண்ட தூரம் பிரயாணங்கள் உருவாகக்கூடிய வாய்ப்பு நிறைய பேர் படிப்புக்காக வெளிநாடு போய் படிக்கலாம் வெளியூர் போய் படிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கடல் கடந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தந்தை வழி சொத்துக்களால் ஆதாயம் தந்தையால் ஒரு நற்பெயர் கிடைக்கக்கூடிய விஷயம் பூர்வீக சொத்துக்கள்ல வில்லங்கம் நீங்கி சொத்துக்கள் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த ஒன்பதாம் பாவங்கள் தான் அப்போ உங்களுடைய தந்தை வழி உறவினர்களால் உங்களுக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கிறது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அப்பாவோட பிஸ்னஸ் எடுக்கிறது இவ்வளவு நாள் அப்பா கூட கருத்து வேறுபாடு இருந்தது அப்படின்னா கூட இந்த காலகட்டத்தில் அந்த மனக்கசப்பு மறைந்து தந்தை மகன் தந்தை மகள் உறவு நன்றாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் இருக்கு அதே மாதிரி உங்களுடைய ஆசிரியர்களுடைய ஆதரவு குருமார்கள் ஆதரவுகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு முடிஞ்சா இந்த குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவது நல்லது அதே மாதிரி உங்களுடைய இஷ்ட தெய்வம் யாரோ அந்த கோவிலுக்கு அடிக்கடி நீங்க போயிட்டு வாங்க அதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை செய்யும் அடுத்தது பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்து தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடமான வெற்றி லாபஸ்தானத்தை பார்வையிடுகின்றார் உங்களோட கடின முயற்சி அப்படின்றது இந்த காலகட்டத்தில் இருக்கும் மீன கடின முயற்சிகள் செய்தால் கண்டிப்பாக இந்த பதினோராம் பாவத்திற்குரிய விஷயங்களை நீங்கள் பெற முடியும் அதாவது ஒரு வேலையில் முயற்சி பண்ணுறீங்க ஒரு பிஸ்னஸ் டெவலப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அதில் எதிர்பார்த்த லாபம் எதிர்பார்த்த வெற்றி அப்படின்றத தீர்மானிக்கிறது இந்த பதினோராம் இடம்தான் அப்போது உங்களுக்கு உங்களுடைய உழைப்பிற்கான வெற்றியை நீங்கள் இந்த காலகட்டத்தில் அடைய போகின்றீர்கள் ஸோ எந்த ஒரு விஷயம் பண்ணாலுமே உங்களுடைய குறிக்கோளை அடையணும் அப்படின்னா நீங்கள் அதில் கடினமான ஒரு உழைப்பு உங்களுடைய எஃபர்ட்டை கண்டிப்பாக போடணும் அதுக்குண்டான முயற்சிகள் விடாமுயற்சி அப்படின்றது வேணும் அந்த விடாமுயற்சியை குரு இந்த மூன்றாம் இடத்துலருந்து உங்களுக்கு தரப்போகிறார் ஸோ அந்த மூன்றாம் இடத்துலேருந்து பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால விடாமுயற்சியால் ஏற்படக்கூடிய ஒரு வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும் அதே மாதிரி இரண்டாம் திருமணத்திற்காக காத்து கொண்டிருந்தீர்கள் என்றால் அதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்கும் நண்பர்களால் ஒரு நல்ல ஆதாயம் மூத்த சகோதரர்களால் உதவி உங்களுடைய அக்காவால ஒரு உதவி அண்ணனால ஒரு உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பங்காளிகள் உதவக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் மீனராசி நேயர்களுக்கு உண்டு பட் ஆனா இதெல்லாம் குரு பார்வையால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள் சரிங்களா பட் ஆனா குரு இந்த மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு சில விஷயங்கள்ல ஒரு ஒரு சில நெகட்டிவையும் உங்களுக்கு ஏற்படுத்துவார் பட் இந்த மூன்றாம் இடத்துல குரு மறையறது அப்படின்றது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தங்க நகைகளை அடமானம் வைக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும் தவிர்க்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா கடனுக்கு ஒரு சின்னதா உங்க வீட்டில் ஒரு தோடோ மோதிரமோ ஏதாவது தங்க நாணயமோ ஏதாவது ஒன்று வாங்கி வைங்க ஒரு நகை சீட்டு நகை கடன் கட்டுற மாதிரி இருக்கணும் சோ நகையில் ஒரு கடன் இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய நகைகள் அடகு போகாத ஒரு விஷயம் இருக்கும் பொருளாதாரத்துல பிரச்சனைகள் இருக்கும் குரு மூணில் மறையக்குள்ள பொருளாதாரத்துல சில ஏற்றத்தாழ்வான நிலைகளை தான் ஏற்படுத்துவார் அதாவது உங்களுக்கு வெற்றி லாபத்தை கொடுத்தாலும் கூட ஸோ அதற்குரிய பிரச்சனைகளையும் இந்த காலகட்டத்தில் தரதான் செய்வார் பொருளாதாரத்தில் நீங்கள் கரெக்டா இருக்கணும் செலவு பண்ணுற விஷயங்கள் எல்லாமே கரெக்டா வச்சுக்கணும் ஸோ இதெல்லாமே பார்த்துக்கோங்க உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய ராகு எதுலையுமே திருப்தி அடையாத ஒரு கிரகம் தான் இந்த ராகு ராகுவும் கேதுவும் நிழல் கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம் அப்போ ராகுவுக்கு பார்த்தீங்கன்னா எதுலையுமே ஒரு திருப்தி இல்லாத நிலை தருது அப்படின்னா உங்களுடைய ஆசைகளை நீங்க அடக்க பழகிக்கணும் ராகு இந்த இடத்துல இருக்கிறதுனால தேவையற்ற ஒரு சிந்தனைகள் அதே மாதிரி தேவையற்ற ஒரு விஷயங்கள்ல போய் தலையிடுறது ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா அதில் திருப்தி அடையவே விடாது ராகு ஸோ இன்னும் அந்த விஷயத்துல வேணும் ஒரு வேலை நீங்க ஷேர் மார்க்கெட் இந்த காலகட்டத்தில் பண்ணிட்டே இருக்கீங்க ஷேர் மார்க்கெட் பண்ணிகிட்டு இருக்கக்குள்ள ஸோ அன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு லாபம் வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வருதுன்னு வச்சுக்கோங்களேன் அந்த ரெண்டாயிரம் லாபத்தோட நீங்க போக மாட்டீங்க நம்ம இன்னும் பண்ணணும் இன்னும் ஒரு ரூபாய் எடுத்துடணும் இல்லை இன்னொரு நாலாயிரம் எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இன்னும் முயற்சிகளை பண்ணாக்கூட அந்த ரெண்டாயிரத்தையும் நீங்கள் இழந்துருவீங்க அதாவது வந்த லாபத்தையும் நீங்கள் இழந்துருவீங்க ஸோ அப்போது நீங்கள் செய்கிற வேலைகள்லேயும் சரி நீங்கள் செய்யக்கூடிய மற்ற ஏதாவது ஒரு விஷயங்கள்லையும் சரி நீங்கள் உங்களுடைய ஆசைகளை அடக்கிக்கொள்ள பழக வேண்டும் அதில் ஒரு லிமிட்டேஷன்ஸ் இருக்கணும் இப்போ முடிந்த வரைக்கும் அடுத்த கேது பயிற்சி நடக்கிற வரைக்கும் மீனராசினியர்கள் மெடிடேஷன் பண்ணுங்க தியானம் பண்ணுங்க அதே மாதிரி பாத்தீங்கன்னா வரைய சனியும் இருக்கிறதுனால செலவுகளை கண்ட்ரோல் பண்றது அப்படின்றது நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் மருத்துவமனை செலவுகள் உருவாகக்கூடிய விஷயங்கள் இருக்கும் வருமானம் வரும் வர வருமானம் அப்படின்றது ஏதாவது ஒரு வகையில் செலவாயிடும் இதெல்லாமே கவனமா பார்த்துக்கோங்க மீனராசினியர்கள் அப்போ இந்த ராகுகேது பேச்சு முடிகிற வரைக்கும் நீங்க அம்மன் வழிபாட்டை பண்றதுன்றது நல்லது செவ்வாய் வெளி நீங்கள் ராகல அம்மன் வழிபாடு பண்ணுங்க ஏழரை சனி நடப்புல இருக்கிறதுனால ஏழரை சனி முடிகிற வரைக்கும் பைரவருடைய வழிபாடு பண்ணுங்க கால பைரவர் வழிபாடு அப்படின்றது மிக மிக முக்கியம் ஒரு ஒரு மாதமும் வருகின்ற தேய்பிரை அஷ்டமி நாட்களில் பைரவரை வழிபாடு செய்து பைரவருக்கு அபிஷேகத்திற்குரிய பொருட்கள் நீங்க ஏதாவது வாங்கி கொடுக்கலாம் உங்க கையால அதெல்லாமே பண்ணுங்க உங்களுடைய பேர்ல அர்ச்சனை பண்ணிக்கோங்க அதே மாதிரி சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு தீபமேற்றி வழிபாடு பண்ணுங்க முடிஞ்சால் என்னைக்காவது ஒரு வாரமும் நீங்கள் துளசி மாலை கூட வாங்கி கொடுக்கலாம் வெற்றிலை மாலை சாற்றி வழிபடலாம் இந்த காலகட்டத்தில் ஸோ இதெல்லாம் பண்ணுங்கள் அதே மாதிரி உங்களுக்கு தெரிந்த முடியாதவர்களுக்கு மருத்துவ உதவிகள் பண்ணுறது மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்கள் அன்னதானம் கொடுப்பது ஏதாவது ஆசிரமத்திற்கு அன்னதானம் கொடுக்கறது நாய்களுக்கு உணவளிக்கிறது ஸோ இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஓரளவு இந்த ஏழரை சனியின் தாக்கத்தை வந்து குறைக்கும் மீனராசினியர்களுக்கு இந்த ஏழரை சனி நடைபெறுவதுனால மருத்துவ செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு செலவுகள் கம்மியாகணும் அப்படின்னா நீங்கள் மற்றவர்களுக்கு முடியாதவர்களுக்கு மருத்துவ உதவிகளை கண்டிப்பாக பண்ணுங்கள் முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த புற்று நோயாளிகள்லாம் இருப்பாங்க புற்றுநோய் இருக்கக்கூடிய நோயாளிகள்லாம் இருப்பாங்க அவங்களுக்கு உதவி பண்ணுங்கள் அதே மாதிரி ரத்தம் தானமாக கொடுக்கறது ப்ளட் டொனேட் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் ஸோ முடிஞ்ச இந்த காலகட்டத்தில் ப்ளட் டொனேட் பண்ணுங்கள் அனைவருக்கும் நன்றி